இப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சூரியன். சூரியன் அஸ்தமனம் சூப்பராக இருக்குங்க இன்னைக்கு.
பாருங்கள், நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மலைக்கு வந்திருக்கிறோம். இந்த மலையில் வந்து புதுசாக தான் முருகர் கோயில் கட்டியிருக்காங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து இங்கே ட்ரெக்கிங் மாதிரி நடந்து வருவாங்களாம். அப்புறம் யோகா கிளாஸும் இங்கே பண்ணுறாங்களாம் மேலே. நீங்கள் வாங்க வாங்க, நாங்கள் வந்து 3 வாரம் ஆச்சுங்க ஊருக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு இங்கே தான் இப்போ தான் வந்தாங்களா. வாங்க வாங்க, நாங்கள் இன்றைக்கி தான் எங்களுக்கு வரணும்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம என்ட்ரன்ஸ் வரும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடாக தான் வரும். பெரிய பிள்ளையார் வச்சு ரொம்ப நல்லா ரெண்டு பக்கமும் சர்ப்பம் வச்சு ரொம்ப அழகாக பிள்ளையார் கோயில். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போகும்போது முருகர் பார்க்கறதுக்கு முன்னே பிள்ளையார் தானே பார்ப்போம். அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மெதுவாக ரோடு தான், படி இன்னும் செய்யலை, வெறும் ரோடு நடந்து போகிறதுக்கு இதே தான், வண்டியில் போகிறதுக்கு எல்லாமே இந்த வழி தான். நாங்கள் காலையில் வந்த உடனே பாருங்கள் சூரியன் நம்ம எதிர்க்க. நாங்கள் வந்த வழி இதுதாங்க, நடந்து வந்தது. அப்பாவுக்கு வந்து கால் வலின்றதுனால நடக்க முடியாது, நான் வண்டியிலே வந்துடுறேன்னு சொன்னாரா. சரி ஃபஸ்ட் டைம் இதுவும் நம்மளும் வண்டியிலே போயிடலாம் அப்படின்னு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு காலையில் வந்து நம்ம பிள்ளையாரை சாமி கும்பிட்டு உடனே சூரிய பகவானை தான் பார்க்குறோம். எவ்வளோ அந்த மலைக்கு பின்னாடி இருந்து அப்படியே உதயமாகறாரு பாருங்கள். காலையில் ஒரு 6:30 மணி இப்போது எவ்வளோ அழகாக சூரியனை பார்த்துட்டு அப்படியே நம்ம
6 இல்லை, 6:05 தான் ஆகுது.
6:05 தான் ஆகுதா?
6:05 தான் ஆகுது.
ஓஹோ சார், நம்ம வீடு பக்கத்தில் தானே, ஒரு 2-3 நிமிஷத்தில் வந்துட்டுருப்போம்னு நினைக்கிறேன்ல. அப்புறம் இங்கே பார்த்துட்டு நம்ம இந்த வழி தான் வந்து மேலே வந்து முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். போயிட்டு அங்கே வந்து யோகா என்ன பண்ணுறாங்க, புதுசாக கட்டியிருக்கிறாங்க முருகர் கோயில். அங்கேயும் போய் அவரையும் போய் நம்ம சாமி கும்பிட்டு அங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த முருகர் கோயிலுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா ஊர் தாங்க ஃபுல்லாக, சென்ட்ரலாக மலை, சுற்றி வந்து வெறும் இயற்கையானதான். நம்ம அதை பார்த்தோம் இல்லையா, கீழே பார்த்தோம் மலைக்கு பின்னாடி சூரியன். இப்போ மேலே வந்ததுக்கப்புறம் நல்லா டைரெக்டாக நம்மள தான் ஃபுல்லாகவே சூரியன் நம்மள தான் பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கையாக வீடோடு அங்கங்கே ஒரு வீடு, வெறும் தென்னந்தோப்பு, அந்த மாதிரி அழகாக இருக்குங்க இந்த இடமே. நாங்களே இதான் ஃபஸ்ட் டைம் வரோம், இப்போ தான் எங்களுக்கு சொன்னாங்க. பவித்ரா இவங்க தான் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க ஃபஸ்ட் டைம் சொல்லி தான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுங்கிறாங்க.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
இவங்க 2 வாரமாக வாங்கக்கா வாங்கக்கா, ஆனால் இந்த வாரம் தான் எங்களுக்கு கிடைச்சது. இனிமேல் வந்துடுவோம்.
ஹாய் தேவா, ஹாய்.
ஆமாம்
எங்க டீம் எல்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கு.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தோம்,
டீம் எல்லாம் இங்கே வந்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டேன் கிழுவே, அந்த மேடத்தை பார்த்துட்டேன் கிழுவே.
பேசுனாங்க. ஓ சரி சரி, ஓ சரி சரி.
இன்னும் இதை விட இதுக்கு மேலதான் ஜாலியா இருக்கும்.
ஆனால் நாங்களும் இங்கே 14 வருஷம் இருந்தோங்க, இந்த மாதிரிலாம் பார்க்கவே இல்லை. அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. அங்கே பாருங்களேன், ஒரு கிராமம் வந்து ஒரு ஓடு வீடு தாங்க, சூப்பராக இருக்குது அந்த இடம்.
ஓட்டு வீடு ஒரே மாடலில் கட்டியிருக்காங்க.
ஒரே மாதிரி பக்கம் பக்கமாக அழகாக இருக்குது. இப்போ நம்ம இங்கே தான் மேலே தான் போக போகிறோம்.
முருகர் இருக்காரு, அவரால் தான் தரிசிக்க போகிறோம்.
ஆமாம், இப்போ சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இந்த பக்கம் பௌர்ணமி நிலவு அப்படியே இருக்கு.
ஆமாம், இந்த பக்கம் நிலவு, இந்த பக்கம் சூரியன், ரெண்டு பேரும் ஒருத்தர். இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன்.
நேருக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்காங்க.
நிலவும் சூரியனை வந்து ஒன்றா பார்க்குறது இப்போ தான் நான் பார்க்குறேன். நான்
இப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா சூரியன்.
கோயிலுக்கு வந்துட்டுங்க. மேலே போய் நம்ம முருகரை சாமி கும்பிட்டு, அந்த பக்கம் என்ன கோயில்?
அது பெருமாள்.
பெருமாளா? அவரையும் போய் பார்த்துட்டு வரலாம். காலையில் ரொம்ப அழகாக அலங்காரத்தோட முருகரை வந்து பார்க்க போகிறோம் பாருங்கள். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. காலையில் எழுந்து 5 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இவ்வளோ காலையில் வந்து நம்ம சூரியனை பார்த்துட்டு முருகரை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பார்த்துட்டோம், முருகர். இந்த வாய்ப்பு வந்து எவ்வளோ இடத்துல தான் இருந்திருக்கிறோம். ஆனால் காலையில் போனோன்னா முடியாது. ஆனால் இந்த இடம் அவ்வளோ நல்லா இருக்குது. அதே மாதிரி எல்லோரும் வந்து ட்ரெக்கிங்கை நடந்து வந்துட்டு யோகா கிளாஸ்க்கெல்லாம் வராங்க. நம்ம பின்னாடி எல்லாருமே வந்துன்னுக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஆனால் நாங்கள் இருக்கிற ஊரில் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டியிருப்பாங்களா அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கு. இப்போ நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க மலை மேலே.
திருத்தணின்னு வருதுல நீ, அதில் வந்து 3 சுழி நீ வரணும்.
ஆமாம், அது வந்து 2 சொல்லி போட்டுக்கிறாங்க.
இங்கே 2 சுழி போட்டிருக்காங்க. திருச்செந்தூர்.
எல்லாருமே எல்லா சாமியுமே இருக்குது. நம்ம ஒரே இடத்துல பார்க்கணும்னு நினச்சோம்ல, இந்த கோயில் எல்லாமே திருச்செந்தூர், பழனி.
இங்கேயும் ஒரு விநாயகர் இருக்கார்.
அங்கே வந்து ஏறும் போது அவரை வணங்கிட்டு தான் மேலேயே வரணுன்றதால வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு இங்கே சுற்றி வரும்போது ஃபஸ்ட்டு பிள்ளையாரை கும்பிட்டு, அகத்தியர் ஃபஸ்ட்டு, அப்புறம் பிள்ளையார், அதுக்கப்புறம் தான் சுற்றி அப்படி வரணும் கோயிலுக்கு. நம்ம முன்னாடியே போயிட்டு அப்படி போகக்கூடாது, சுற்றி தான் வரணும். நம்ம வீடு தெரியுதா இங்கேருந்து?
நம்ம வீடு தெரியாது. அங்கே தான் அந்த பக்கம் முள்ள போனால் தெரியும்.
தெரியாது. அங்கே பெருமாள் கோயில் தான் தெரியுது பாருங்கள். இங்கே வந்து கருடாழ்வார் வந்து முன்னாடி நிற்கிறாரு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் வந்து படுத்த மாதிரி பாரு. ஸ்ரீரங்கநாதர் இங்கே இருக்கார். நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போகவே வேணாம் இல்லை.
இப்போ இங்கே பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரங்கநாதரை பார்த்துட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார்.
சக்கரத்தாழ்வார். காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டு முருகர் கோயிலுக்கு நம்ம வீட்டுக்கிட்டவே இருக்குது மலை மேலே எல்லாமே பார்த்துட்டு அங்கே வந்து சில யோகாலாம் இதெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு காலையில் வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு பார்த்தா, சரி வீட்டில் எல்லாம் பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி எல்லாமே இருந்தது. அதை வச்சு ஒரு காய் சாப்பாடு சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு 10 பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாம் பச்சை பட்டாணி கட் பண்ணல, காய் மட்டும் தான் கட் பண்ணிக்கிட்டேன்.
பச்சை பட்டாணி உரிச்சு எடுத்துட்டேன்.
ஆமாம். இப்போ குக்கர் வந்து நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா ரொம்ப நல்லா மணமாக நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு துண்டு பட்டை, ஒரு 3 லவங்கம், சின்னதாக 2 பிரியாணி இலை, 3 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டு இப்போ அதையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு
உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு.
கேரட்டு எண்ணெயிலே வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் பச்சை மிளகா வந்து 3 சேர்த்துருக்குறேன். அதனால் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நான் இந்த ஆழாக்கில் வந்து ஒரு ஆழாக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு ஆழாக்கு அரிசிக்கு நான் 2.25 கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்குறேன். ஏன்னா காயெல்லாம் வேகணும். அதே மாதிரி சாதம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரணும்னா 2.25 வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு வந்து வேணும்னா 1க்கு 2 கூட வச்சுங்க. அரிசி எப்படி இருக்கோ அந்த மாதிரி. இது வந்து பழைய அரிசி, ரொம்ப பழைய அரிசின்றதுனால கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 விசில் வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் வெயிட் குறைஞ்சிடுச்சு. குக்கர் மூடி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக காய் சாப்பாடு. நான் தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் வந்து அதிகமாக வச்சா சாதம் நல்லா வந்து பாருங்கள் நல்லா இருக்குது. இது பழைய அரிசின்றதுனால தண்ணியை அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ஒரு குக்கர், ஒரே ஒரு ஸ்டீல் டப்பா போட்டால் பழைய அரிசின்றதுனால குக்கர் முக்கால் குக்கர் வந்துடுச்சு பாருங்கள். நான் இதை காலையில் மட்டும் தான் டிஃபனுக்காக செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ இதை பார்த்தா எங்கள் 2 பேருக்கு மதியத்துக்கு நைட்டு கூட ஆகிடும் பழகுது.
மதியம் இப்போதைக்கு மதியத்துக்கு ரெண்டு வேளைக்கு சரியாக போயிடும்.
ஆமாம், கொஞ்சோண்டு தயிர் பச்சடி போட்டுக்கினா சூப்பராக சாப்பிட்டுடலாம். நீங்களும் இதே மாதிரி காலையில் எழுந்து சுறுசுறுப்பாக கோயிலுக்கு அங்கே இங்கே போயிட்டு வந்து அழகாக சுட சுட ஒரு காய் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸுக்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு, ஸ்கூலுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளுடைய vlog வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, காலையிலேருந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் நல்லா பண்ணீங்க, இப்படி இருக்குமா, நல்லா சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலெல்லாம் பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.